உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மைகள் தரப்போகுது. ஏன்னா குரு பகவானது பார்வையில் நிற்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களது பத்தாம் வீட்டில் நிற்கிறார். அதுவும் நாற்பத்தி மூன்று நாட்கள் செப்டம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு புதன் அஷ்டமஸ்தானத்தில் புதன் உச்சம் ப்ளஸ் சாட்சி அடைகிறதும் இந்த காலகட்டங்களில் தான். உங்களுக்கு குரு பகவான் மூணு ப்ளஸ் பன்னிரெண்டாம் பாவாதிபதி, அவர் ஆறாம் வீட்டில் நின்று அந்த ஆறில் நிற்கக்கூடிய இந்த தருணம், கெட்டவன் மீண்டும் கெட்டு அவர் பார்வை விழக்கூடிய இந்த அமைவு நான்காம் அதிபதியின் மேலும் உங்களது லாபஸ்தானத்திற்கு அதிபதியினுடைய மேலும் விழுது. அந்த அமைவுகள் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய அற்புத காலமாக இது அமையக்கூடும். அப்பேற்பட்ட அமைவுகள் என்ன, அதனது பலன்கள் எப்படி இருக்குன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மகர ராசி அன்பர்கள்னால் சொல்ல வேண்டியதில் சனி பகவானின் ஆதிக்கத்திலும் அந்த வீட்டில் செவ்வாய் பகவானிற்கு அது உச்ச வீடு அமையும். அப்போது எதுலேயுமே நேர்மையாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, உழைப்பாளிகளாக இருப்பீங்க. அதுலேயும் உங்களுக்கு தனஸ்தானம் ரெண்டாம் வீடே சனி பகவான் தான். அப்போது உங்ககிட்ட பேச்சு திறமையும் ஆற்றலும் எப்போவுமே அதிக அளவில் இருக்கும். உங்களுடைய பேச்சை கேட்கணுன்ட்டே பல பேருடைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த லெவலுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். பன்னிரெண்டாம் பாவாதிபதி குரு பகவான்றதுனால ஆட்டோமேட்டிக்காகவே பல நல்ல விஷயங்கள் பொது துறைகளில் பொது விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவர்கள். ஆன்மீக துறைகளில் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. பத்து பேருக்கு தலைமையாக நின்று பல விஷயங்களை உண்டாக்கி உருவாக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு உண்டு. மற்றவர்கள் இது முடியாது, இதெல்லாம் எப்படி உங்களால் முடிஞ்சதுன்னு கேட்குற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். இதில் உங்களுடைய ஏழாம் பாவாதிபதியே சந்திர பகவான் இல்லையா? அப்போ உங்களுடைய நட்பு, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கும், பிரகாசமாக இருக்கும். உயர்தர நிலையில் இருக்கக்கூடியவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நிறைய கொண்டு இருப்பீங்க. அதுலேயும் உங்களுடைய பத்தாம் வீடுன்னு பார்த்துட்டிங்கனாலே சுக்கிர பகவான். அப்போது சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்குரியவர். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய வேலையில் பத்து ரூபா வருமானம் வருது, அந்த பத்து ரூபாய்க்குரிய வேலையை செய்யலாம் நல்லா நினைக்க மாட்டீங்க. அதையும் தாண்டி அந்த வேலை நல்லா இருக்கணும், அதனுடைய ரிசல்ட் நல்லா இருக்கணும்ன்ட்டு எதிர்பார்ப்பீங்க. அதில் பத்து ரூபா உங்களுக்கு பத்து ரூபா செலவானாலும் பரவாயில்லை, பட் அதனுடைய ரிசல்ட் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி உண்மையாக நேர்மையாக யதார்த்தமாக செயல்படக்கூடியவங்க தான் நீங்கள். அப்பேற்பட்ட யதார்த்தமும் உண்மையும் நேர்மையுமே பல இடங்களில் உங்களுக்கு எதிர்மறைவாக நின்று சிலருக்கு நல்லது நடந்து சிலர் உங்களை ஓகேன்னு சொன்னாலும் பல பேருடைய பகையை சம்பாதிக்கக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. நீங்கள் செய்யக்கூடிய வேலை சார்ந்த இடங்களில் தேவையில்லாத எதிர்ப்புகளும் போட்டி பொறாமைகளும் எதுவும் டைரக்டாக இருக்காது, மறைமுகமாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அந்த இடத்த விட்டு வெளியில் அனுப்பணுன்ற அளவுக்கு சில சூழ்ச்சிகள், வைராகியத்துக்கும் அதே நேரத்தில் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அந்த இடத்துல நிற்கக்கூடாதுன்ட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் வந்து இன்றைக்கி புது முயற்சிகளுக்குண்டான எஸ்டிமேட்டுகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மகர ராசி அன்பர்கள் தான். ஏன்னா இவங்களை பொறுத்தவரைக்கும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அதை தாண்டி எதுவாக இருந்தாலும் அதை பார்த்துக்கலான்ட்டு வெளியில் வந்துடுவீங்க. அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எப்பவும் உங்களுக்குள்ளே இருக்கும். பட் இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உச்சக்கட்ட வளர்ச்சியை தொட வேண்டிய நீங்கள் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் மன உளைச்சலையும் இனம் புரியாத வேதனைகளையும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், ரீஎன்ட்ரி கொடுக்கணும். தேவையில்லாத பண நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டோமே, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள் கண்ணுக்கு தெரியுது என்ற அளவுக்கு ஒரு சில மன அழுத்தங்கள் இருக்குது. பட் இதையும் தாண்டி ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையணும், அதற்கு ஒரு வாய்ப்பும் வழியும் கிடைக்கணும்னா கிரக பெயர்ச்சிகளாலையும் நமக்குரிய நல்ல நேரத்தாலையும் அதுதான் உண்டாகுன்ற அந்த எதிர்பார்ப்பிற்குரிய ஒரு அருமையான காலம்தான் இது. ஏன்னா இங்கே பிரச்சனை உங்களுக்கு அது மட்டும் இல்லை, குடும்பஸ்தானத்திலையும் பல பாதிப்புகளை சந்திச்சுட்டு என்னைக்கு ராகு இந்த ரெண்டாம் வீட்டுக்கு வந்தாரோ அப்ப இருந்து பொருளாதாரத்திலையும் பிரேக் ஆயிடுச்சு, குடும்பத்திலையும் அமைதி கெட்டு போயிடுச்சு. குடும்ப ரீதியில் அமைதி இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை, கூட பிறந்தவங்களால பிரச்சனை, இல்லைன்னா பெற்ற தாய் தந்தையினால குழப்பங்கள், இல்லை கட்டிட்டு வந்த மனைவி ப்ளஸ் மனைவிக்கு கணவன் சார்ந்த ரீதியில் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகள் உண்டாயிட்டு இருக்கு. பிள்ளைகளால் இனம் புரியாத எதையும் ஃபேஸ் பண்ண முடியல, இது தேவை அது தேவை. குறிப்பாக அந்த ரெண்டாம் இடம் தனம் இல்லையா, பணத்தினால நெருக்கடிகள் அதிகமாகும், பணத்தினால இனம் புரியாத சிக்கலை சந்திப்பீங்க. ரொம்ப நாள் நட்பு, இந்த நட்பு வந்து ரொம்ப நாளாக அருமையான ஒரு மேனேஜ்மெண்ட்டாக இருந்திருக்கும். அந்த நட்புக்கே ஒரு பங்கம் வரக்கூடிய அளவுக்கு, பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கு எல்லாமே உருவாகியிருக்கும். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. என்ன இப்படி அப்படின்ற அளவுக்கு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு எல்லாமே உங்களுடைய சூழல் இருந்திருக்கும். அப்பேற்பட்ட நிலைக்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவானும் உச்சம் பெற்ற புதனும் அந்த இடத்த பார்க்க போகிறாரு. அப்போ உங்களுடைய பதினொன்று லாபஸ்தானாதிபதி வந்து குரு பார்வையில் நிற்கும் பொழுது ஏதோ ஒரு சில திடீர் திருப்பங்கள் உண்டாகணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த திருப்பங்களை நீங்கள் சந்திக்கிற நேரமாக இது இருக்கும். குறிப்பாக தொழில் ரீதியில் பட்ட அவமானங்களும் பாதிப்புகளும் இழப்புகளையும் ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு புது முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். அதனால் பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகிறீங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விஷயம் இப்போ அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நேரமாக மாறப்போகுது. நட்புகளாலேயோ இல்லை உங்களுடைய கிளைண்ட் தொழில் சார்ந்த கிளைண்ட் ரீதியிலேயோ ஏதோ ஒரு சில புது நட்புகள் வந்து உங்களுக்கு சில வழிகாட்டியாக மாறி அதனால் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயங்கள் உருவாக போகுது. இது அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பெரும் பிரகாசத்திற்குரிய ஒரு வளர்ச்சிக்குரிய ஒரு பாதையாக இது உங்களுக்கு அமைய போகுது. அப்போ உங்களுடைய கடன் சுமைகள் தீர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷத்திற்குரிய வளர்ச்சிக்குரிய வாய் வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வழி இந்த இடத்துல பிறக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் ஒரு அமைதி பிறக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மூன்றாவது நபர்களால் இருக்கக்கூடிய குறுக்கீடுகளை சரி செய்திருவீங்க. அதே நேரத்தில் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் ரீதியில் இருந்த அந்த சில நெருக்கடிகள் உங்களுக்குரிய சில அவமானங்களை சரி செய்யக்கூடிய அளவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்து மீண்டும் நீங்கள் வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. வேலையில் மகர ராசி அன்பர்களுக்கு இருந்த கோளாறுகள் தீரும். உங்களுக்கு இத்தனை நாள் நடந்த அந்த சூழ்ச்சிகளில் இருந்து விடுபட்டு நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. குறிப்பாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க போகுதுங்க. திருமண முயற்சி ரொம்ப நாளாக தடையாக இருக்குது. என்ன மூவ் பண்ணாலும் என்ன முயற்சி எடுத்தாலும் எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலைன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு அழகாக ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட் கிளாஸு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா மகர ராசி அன்பர்களுக்கு பிடிச்சவங்க விரும்பியவங்க விலகி போயிட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அவங்க மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குண்டான பிரிவுகளும் பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலம் உருவாயிடுச்சு. இது சரியாகுமான்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு தருணமாக இது உண்டாகும், உருவாகும். அதுலேயும் மகர ராசி அன்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பார்த்து பார்த்து சில முடிவுகள் எடுத்து மற்றவர்களுடைய வார்த்தைகளை நம்பி சில செயல்களை செய்திருப்பீங்க. இப்போ அதுவே உங்களுக்கு தலைவலியாக வந்து நின்று இன்றைக்கி அவங்க வாழ்க்கையே பிரச்சனையாக நோக்கி போயிட்டுருக்கு. வீண் விவாதங்களும் தேவையில்லாத வீண் பழிகளும் உங்கள் குடும்பத்து மேலே போட்டு உங்களுடைய பேர் புகழை கெடுக்கணுன்ற அளவுக்கு அபாண்டமான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வரணும், இதற்கு சரி கட்டணுமே, என்ன செய்யணும்னு நினச்ச உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அப்போது இந்த பஞ்சம நான்காம் அதிபதி, அதாவது உங்களுடைய நான்காம் இடத்துல அவருடைய சுய வீட்டையும் பார்க்கிறார், எட்டாம் பார்வையா பஞ்சமஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும், குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போது இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றங்கள் பெருக போகுது. குறிப்பாக இந்த நேரத்தில் பெருமாள், குறிப்பாக விஷ்ணுவோ பெருமாள் இல்லைன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனைகள் செய்கிறது மூலம் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுலேயும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ கொடுத்த பணமும் கைவந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையக்கூடும். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக சில பிரச்சனைகள் இருந்து அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கலையே, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு விதத்தில் அது ட்ராப் ஆகுது, டவுன் ஆகுதுன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு ஒரு சரியான ஒரு கால அமைப்புகள் இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் உண்டாகும், தீர்வுகள் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடு வெளி முயற்சிகள், ஏன்னா பன்னிரெண்டாம் பாவாதிபதி தான் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் நின்று அவர் உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய பத்தாம் பாவத்தை பார்க்கிறார். அப்போது வேலைக்காகவோ தொழில் சார்ந்த விஷயங்களுக்காகவோ வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கை கொடுக்குற ஒரு அருமையான நேரமாக இது இருக்கும். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட துறைகளில் இறங்கி அந்த விளையாட்டுகளிலும் சரி, ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்க்கும்போது நிறைய நான் இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாஸ் ஆகிட்டேன், இதனால் பெரும் பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டேன் நினச்சவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் பிரச்சனைகள் வந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கும். அதுலேயும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட உங்களுடைய நீங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டிஸ் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணங்களில் குடும்ப ரீதியில் சில நல்ல விஷயங்களும், ஒரு ஒரு வீடு வாங்குறதுலேருந்து ஒரு பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரைக்குமே ஒரு கை கொடுக்கும். அதுலேயும் ரியல் எஸ்டேட், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறைகள், அதையும் தாண்டி சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு மிகுதியான சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பலம் பெறும். அந்த பலத்தினால் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு சடன் பிக்கப், ரொம்ப நாளாக உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய திறமையை கொண்டு மற்றவர்கள் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதற்கு காரணம் நீங்களாக இருப்பீங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய காலமாக இது அமைய போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க.
நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பெரிய லெவலில் ஒரு வளர்ச்சி பாதையில் நீங்கள் சந்திப்பீங்க. பட் அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்றா மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் பாக்கியமாக வளர்ச்சி பாதையாக உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.